செந்தில், ஒரே ஒரு நிமிஷம். செந்தில் சார் சொல்லிட்டார் இல்லையா, இதில் நிற்கிற உருவம் தான் நான். என் கூட இருக்கிறதே எங்கள் குரு. அவருடைய அருள் இல்லாமல் எதுவுமே இல்லை. அந்த தூசினுடைய எத்தனையோ சமுத்திரம் மாதிரி இருக்கக்கூடிய அந்த குருவினுடைய ஒரு கருணையினால நான் இந்த இடத்துல நிற்கிறேன். இல்லாட்டா ஒன்றுமே கிடையாது. நீங்கள் ஒரு பர்சனாகவே நினைக்க வேண்டாம். அவெல்லாம் செய்யக்கூடிய காரியத்தில் என்னையும் கடவுள் வந்து காரியமே நான் செய்யலை, கூட அந்த ஆசையில் அந்த ப்ரோக்ராமில் கலந்துக்கிறேன். அதை தவிர எனக்கு ஒன்றும் தெரியாது. ஸோ இதுக்கு அருகதையாக நான் இருக்கணும்னு வேண்டிக்கிறேன்.
முருகாச்சரணம்.
செந்திலாண்டவனுக்கு பழனியாண்டவனுக்கு.
அப்புறம் இன்னொரு விஷயம், இது வந்து நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். நான் இந்த இது சொல்லலைன்னா நான் ரொம்ப நன்றி ஆயிடுவேன். இந்த விழா, அதாவது இந்த ப்ரோக்ராம் இப்படி பண்ணுவோம் அப்படின்னு சொன்ன நிமிஷத்துலேருந்து ஓடோடி உழைத்த நம்ம மீனா நடராஜன் ஆச்சி அவர்களுக்கும், நடராஜன் அண்ணன் அவர்களுக்கும், நம்ம மீனாட்சி ஆச்சி அவர்களுக்கும், அண்ணன் பழனியப்பன் அவர்களுக்கும் எவ்வளவு நன்றி சொன்னாலும் பத்தாது. நன்றிங்கிற வார்த்தை மட்டும்தான் என்கிட்ட இருக்கு. மற்ற எல்லாம் அவங்க தான் உடல் உழைப்பு அவ்வளவும் பண்ணி, இவ்வளவு ஆர்கனைஸ் பண்ணி, மாலையெல்லாம் பண்ணி, அதாவது ஒவ்வொருத்தரையும் வழியிலிருந்து கூட்டிட்டு வந்து அவங்க சொல்லிருக்க லிஸ்ட்லாம் பார்த்தா இன்னொரு 108 திருப்புகழ் மாதிரி இருக்கும். ஒரு பெரிய லிஸ்ட் வந்துடும். அதனால அவங்க ரெண்டு பேருக்கும், அவங்க ரெண்டு பேருடைய குடும்பத்தாருக்கும் அகில உலக திருப்புகழ் மற்றும் வேல்மாறல் அன்பர்கள் குழுவின் சார்பாக கோடானு கோடி நன்றிகளை தெரிவித்துக்கிறேன். அவர்களுக்கு எல்லாம் வல்ல பழனி பெருமான் பேரருள் என்றும் நிலைத்து நிற்க எல்லோரும் வேண்டிக்கணும். அதுபோக இந்த புத்தகம் வெளிவருவதற்கு முதல் புத்தகம் வேறு மாதிரி வெளிவந்துருச்சு. அப்போ ரெண்டாவது புத்தகத்துக்கு வெளிவரும்போது எல்லாரும் நாங்கள் பொருளுதவி பண்ணுறோம்னு ஸோ they all registered. இதுக்கு வந்து திருமதி சரோஜாச்சி, நம்முடைய டாக்டர் முத்துக்குமார் அண்ணா, இன்னொருத்தார்
சொர்ணம் அழகப்பன், பழனியப்பன் செட்டியார்,
அல்ல அவங்க போக இன்னொருத்தர் ஒருத்தர் கொடுத்தாங்க, ஆமாம் திரு பழனியப்பன் செட்டியார், அப்புறம் நம்ம துபாயில் இருக்க நம்முடைய திருமதி சொர்ணவல்லி அழகப்பன், இவங்க எல்லாம்
மதங்க சூளாமணியார் சகோதரிகள், மதங்க சூளாமணியார் சகோதரிகள், மதங்க சூளாமணியார் சகோதரிகள்.
மதங்க சூடாமணி ஆட்சி அண்ட் சகோதரிகள், இவங்க எல்லாம் சேர்ந்து பொருளுதவி கொடுத்துருக்காங்க. அவர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை கோடானு கோடி நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எல்லோருக்கும் பழனியாண்டவன் அருள் முன்னிருக்கட்டும். இந்த புத்தகம் வந்து அதாவது பஞ்சபூத தலங்கள் பாடல்லாம் ரொம்ப பெருசாக இருக்கும், அதை படிக்கிறது ரொம்ப கடினமாக இருக்கும். ஆனால் இப்போ நீங்கள் இந்த புத்தகத்தை படிக்கும்போது ரொம்ப எளிதில் இருக்கும். அந்த சந்தத்துக்கு ஏற்ற மாதிரி எங்கே கமா எங்கே ஃபுல் ஸ்டாப் எல்லாம் நிறுத்தி, அதாவது ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு மட்டும் நான் சொல்ல முடியும்னு நினைக்கிறேன். இது எங்கள் குழுவுடைய இரண்டாவது புத்தகம். இந்த அடுத்து மூன்றாவது தொடர்ந்து புத்தகங்களாக வெளிவரணும். அதுக்கு எம்பெருமான் பழனியாண்டவன் அருள் கூற வேண்டும். அதே மாதிரி இந்த 108 திருப்புகழ் வந்து இவ்வளவு தூரத்துலேருந்து எல்லாரும் இன்னைக்கு ஆடிக்கிருத்தி பல வேலைகளுக்கு நடுவிலும் நீங்கள் எல்லாம் வந்து கலந்துக்கிட்டது பெரும் பாக்கியம் எங்களுக்கு. உங்கள் அனைவருக்கும் எம்பெருமான் அருள் முன்னிருக்க வேண்டுமாய் பழனியாண்டவன் வேண்டிக்கிறேன். அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி. முருகாசன்.
அப்புறம் நம்ம
புது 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 தண்டாயுதபாணி ட்ரஸ்ட்டு.
இந்த விடுதியை நமக்கு இவ்வளவு சீரும் சிறப்புமாக நமக்கு எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணி கொடுத்த நம்மளோட புது தண்டாயுதபாணி விடுதியுடைய ட்ரஸ்ட் அண்ணன் ராமசாமி அண்ணன் அவர்களுக்கும் நம்மளோட குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
ராமசாமி.
ரொம்ப நன்றி. Thank you so much. அப்புறம் இங்கே நிறைய பேர் ஸ்க்ரீனுக்கு பின்னாடி இருந்திருப்பாங்க, எனக்கு தெரியலை. ஏன்னா நான் கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை மாதிரி இன்னைக்கு காலையில் 9 மணிக்கு தான் வந்தேன். நிறைய பேர் பெயிண்டிங்கில் இவ்வளவு நிறைய பேர் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அவங்க எல்லாருக்கும் எனக்கு நிறைய பேர் தெரியல, விட்டுருந்தா என்னுடைய அறியாமையை கருதி மன்னிச்சிருங்க. எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி.
இப்போ நீங்கள் ஆரம்பிச்சிட்டீங்க முதல்ல. இப்போ எங்கள் இதில் என்ன சொல்கிறாங்க, அது மாதம் மாதம் படிக்கலாம் அப்படிங்கிறாங்க.
அதுதான் இதை விட பெரிய பெரிய பணியை பண்ணிருக்கோம்.
முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம்.
இன்னைக்கு பிறந்த நாள் அண்ணே உங்களுக்கு. அவர் பிறந்த நாள் இன்னைக்கு.
அண்ணனுக்கு பிறந்த நிறைய பேருக்கு இன்னைக்கு பிறந்த நாள் போல இருக்கே. சிவாய நம. முருகா சரணம்.
நம்ம பழனியப்ப அண்ணனுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். அண்ணன் பல்லாண்டு காலம் நோய் நொடியற்று அனைத்து ஐஸ்வர்யங்களும் பெற்று சகல செல்வயோகமுக்கு பெருவாழ்வு வாழணும்னு எல்லாரும் பணியாற்ற வேண்டிங்க. அண்ணன் ஹாப்பி பர்த்டே.
தொடர்ந்து தொண்டு செய்யறதுக்கு இல்லை, தொடர்ந்து தொண்டு செய்யறதுக்கு ஆரோக்கியமா இருக்கணும்.
முன்னாடி சொல்லியிருந்தா இன்னைக்கு மத்தியானம் ட்ரீட் வச்சு ஈவினிங் வந்திருப்போம்.
அண்ணன் வந்து
செல்வத்தோட பண்ணிருக்கோம். முருகாசன் அண்ணனுக்கு எல்லாரும் பிறந்தநாள் வாழ்த்துக்கு தெரிவிச்சுக்கோம். முருகாசன் ஹாப்பி பர்த்டே அண்ணன்.
பிறந்த நாள் வாழ்த்து. வளமுடன். சிவாய நம.
பள்ளி.